இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் பனிரெண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் பங்க்ராஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பங்க்ராஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் பங்க்ராஸ் சினடா என்னும் நகரின் அருகே ரோம பிரஜைகளான பெற்றோருக்கு பிறந்தவராவார். இவரது தாயார் இவர் பிறந்தபோதே மரித்து போனார். இவரது தந்தை இவருக்கு எட்டு வயதாகியில் மரித்தார். பங்க்ராஸின் மாமா டயோனிசியஸ் இவரை வளர்த்தார். இருவரும் ரோமில் உள்ள சிலியன் மலையில் வசிப்பதற்காக புலம்பெயர்ந்தனர். கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாறிய இருவரும் விசுவாசமிக்கவர்களாக வாழ்ந்தனர். பங்கராஸ் தமது விசுவாசத்தில் தீவிர வைராக்கியம் கொண்டிருந்தார். ரோம பேரரசன் டயோக்ளசியன் காலத்தில் சுமார் கிபி முன்னூற்றி மூன்றாம் வருடம் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தத் தொடங்கினார். பங்கராசும் அவரது மாமனும் கிறிஸ்தவ விசுவாசிகள் என்பதை அறிந்த அதிகாரிகள் இருவரையும் கொண்டு வந்து ரோமானிய கடவுளுக்கு தியாகம் ஒப்புவிக்க வற்புறுத்தினர். அவர்களின் விசுவாசம் கண்ட பேரரசன் டயோக்ளசியன் அவர்களுக்கு தேவையான செல்வமும் வசதிகளும் செய்து தருவதாக வாக்குறுதியளித்தான். ஆனால் தமது விசுவாசத்தில் உறுதியாயிருந்த அவர்கள் இருவரும் தீர்க்கமாக மறுத்துவிடவே ஆத்திரமுற்ற பேரரசர் அவர்கள் இருவரையும் தலையை வெட்டி கொலை செய்ய உத்தரவிட்டான். கிறிஸ்துவின் மீது மிகுந்த பக்தி கொண்ட பங்க்ராஸ் தனது பதினான்காம் வயதிலேயே கொடிய சித்திரவதைக்கும் சாவுக்கும் உள்ளானார். பங்க்ராஸின் வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு கிடைக்கும் தகவல்கள் மிக மிக குறைந்ததே. ஆயினும் விசுவாசத்தில் வீரசாவு வரைக்கும் அவர் காட்டிய பற்றுறுதி அன்று முதல் இன்று வரை ஓர் உயர்ந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. இவ்வாறு தனது நம்பிக்கைக்காக சிறு வயதிலேயே தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் கிறிஸ்தவ நம்பிக்கையில் உறுதியாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.